இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான ஆரோக்கியமான ஒரு ஊறுகாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஊறுகாய் ரெசிபியில் என்ன ஆரோக்கியம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதில் இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரண்டையை வச்சு தான் ஊறுகாய் செய்ய போகிறோம். நம்ம பிரண்டை கிடைக்கும் பொழுது வாங்கி ஊறுகாவாவோ துவையலாவோ செஞ்சு சாப்பிடலாம். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. கை கால் வலி, மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்க அதிகமாக இதை வந்து சாப்பிடுவாங்க. வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டாலே போதுமானது இது. அது மட்டும் இல்லாமல் பைல்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்க கூட இந்த பிரண்டையை எடுத்துப்பாங்க. இந்த பிரண்டை யார் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்ட் லேடிஸ் சாப்பிட்றத வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி நீங்கள் டயபிட்டிஸ் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணி உங்களுக்கு ஒத்துக்கும் அப்படின்னா நீங்கள் சாப்பிடலாம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுகர் லெவல் ரொம்பவே லோவாக இருக்கும். அவங்க வந்து இதை சாப்பிட்றத நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. சிலருக்கு வந்து அலர்ஜி ப்ராப்ளம் இருக்கும், அவங்களுமே இந்த பிரண்டையை வந்து சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு சிலருக்கு மட்டும் இது அலர்ஜி ஆகுது. மற்றபடி நார்மலாகவே இந்த பிரண்டையை எல்லாருமே சாப்பிடலாம். இந்த பிரண்டையை சுத்தம் பண்ணுறதே ஒரு பெரிய டாஸ்க்கு தாங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் அரிப்பு எடுக்கும். அதனால நம்ம முதல்லயே வந்து கையில் நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் இந்த மாதிரி சேர்த்து க தேய்ச்சிட்டு இந்த தண்டுகளை உடைக்கும் பொழுதே இந்த மாதிரி நார் மாதிரி வரும். அதை வந்து நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம பிரண்டையை வந்து க்ளீன் பண்ணணும். மேக்ஸிமம் நீங்கள் க்ளவுஸ் யூஸ் பண்ணிவிட்டு கூட இந்த மாதிரி பிரண்டையை உரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பிரண்டை எல்லாத்தையுமே இந்த மாதிரி சுத்தம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பிரண்டையை முழுக்க சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பிரண்டை ஊறுகாய் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் தாராளமாகவே நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் தான் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். அதனால நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு கைப்பிடி நிறைய வந்து பூண்டு பற்களை உரிச்சதை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சியை வந்து நறுக்கி இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பூண்டும் இஞ்சியும் நல்லா வதங்குற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற பிரண்டையும் இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. இந்த பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாதிரி வரணும், அந்த அளவுக்கு இதை வதக்கணும். இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கும் பொழுதே அரை ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. இது கூட ஒரு மூணு காஞ்ச மிளகாவையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. லெமன் சைஸ் அளவுக்கு புளியை இதோட சேர்த்து நல்லா இதை வதக்கிடுங்க. இது கூடவே நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். பிரண்டை வந்து இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம வந்து இதை ஒரு மிக்சரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம பிரண்டை ஊறுகாய்க்காக மேலே தூவுறதுக்கு ஒரு பொடி செய்ய போகிறோம். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வெந்தயம் நல்லா செவக்கிற அளவுக்கு இதை வறுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து மிக்சரில் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க.
அடுத்ததாக மிச்சம் இருக்கிற எண்ணெயில் ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து கலந்துருங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பிரண்டையும் சேர்த்து இதை நல்லா வதக்கி விடுங்க. இதை நல்லா சுருள வதங்கணும். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பொடி சேர்த்து நல்லா கலந்துடலாம். இது கூட ஒரு சின்ன வெள்ளைத்துண்டை சேர்த்து நல்லா இதை கலந்துருங்க. இப்போ நம்மளுடைய ஊறுகாய் நல்லா சுருள வதங்கிடுச்சு. இப்போ கடைசியாக நம்ம ஒரு ஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயமாக இருந்தால் நீங்கள் முதல்லையே அதை வந்து பொரிய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய பிரண்டை ஊறுகாய் நல்லா சுருள வதங்கி வந்துடுச்சு. இது ஆறுனதும் நம்ம வந்து ஒரு ஜாரில் மாற்றிக்கலாம். இது வந்து ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட நல்லாயிருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக இந்த பிரண்டை ஊறுகாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.